தேவிகாவின் பெயர் மாற்றமும் முதல் பட அனுபவமும். தாய் வார இதழில் தேவிகா அளித்த பேட்டியின் சுருக்கம் இது. Salem Ratna studio M A V பிக்சர்ஸின் முதலாளி படப்பிடிப்பு. ஒப்பனை அறை வாயிலில் எந்தெந்த கலைஞர்களுக்கு மேக்கப் என்ற பட்டியலை ஒட்டுவது உதவி இயக்குநர்களின் வேலை. ஒரு நாள் மேக்கப் பட்டியலில் தேவிகா என எழுதியிருந்தார்கள். முதலாளி படத்தின் கதாநாயகியாக நடித்து வந்தவர் பிரமிளா. தேவிகா யாருங்கன்னு காரை விட்டு இறங்கும்போது பதற்றத்துடன் கேட்டார். தனக்கான கதாநாயகி வாய்ப்பு பறி போய்விட்டதோ என்கிற பீதி பிரமிளாவின் குரலில் தெரிந்தது. பிரமிளா என்கின்ற தெலுங்கு பெயர் வேண்டாம் என்று எண்ணி தேவிகா என்பதாக மாற்றியிருக்கிற செய்தியை எடுத்து கூறினார்கள். அதை கேட்ட மாத்திரத்தில் பிரமிளாவின் முகத்தில் அதிர்ச்சி நீங்கியது. நீண்ட காலம் படப்பிடிப்பில் தேவிகா என்று கூப்பிட்டால் பதில் சொல்லாமல் மௌனமாகவே இருப்பார். காரணம் கேட்டால், எங்கம்மா எவ்வளவோ ஆசையா பிரமிளான்னு பேர் வச்சாங்க, அதில் எனக்கு மகிழ்ச்சி அதிகம். அந்த பேரை மாற்றி வச்சிட்டீங்களே, என் பெயரை தேவிகான்னு நீங்கள் மாற்றினது எனக்கு பிடிக்கலை என்பார் வருத்தத்துடன். எனக்கு தமிழில் பெரிய லிஃப்ட்னு பார்த்தா அது முதலாளி தான். டைரக்டர் முக்தா சீனிவாசனுக்கும் அதுதான் முதல் படம். முதலாளி கூட முதல்ல பத்மினியை ஒப்பந்தம் பண்ணுறதா இருந்திருந்தாங்க. அவங்க இந்தி படம் ஒன்றில் நடிக்க போனதால் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. நானும் எஸ்எஸ்ஆரும் ஜோடியாக நடித்தோம். ஆறாயிரம் அடி வரை வளர்ந்த பிறகு பட அதிபர் எம் ஏ வேணு அவர் நினைச்ச மாதிரி படம் வரலைன்னு சொல்லி படத்தை நிறுத்திவிட்டார். முக்தா சீனிவாசன் மிகவும் வேதனைப்பட்டார். பின்னர் எஸ்எஸ்ஆர் தலையிட்டு தயாரிப்பாளருக்கு தைரியம் தந்து மறுபடியும் படப்பிடிப்பு தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தீபாவளி அன்று நடிகர் திலகத்தின் அம்பிகாபதி, புரட்சி நடிகரின் மகாதேவி ஆகிய மெகா படங்களுக்கு மத்தியில் சின்ன பட்ஜெட் படமான முதலாளியும் வெளியானது. சினிமாவில் கதாநாயகி டபுள்ஸ் போவது மாதிரியான காட்சி முதலாளியிலிருந்துதான் ஆரம்பமானது. முதலாளி தோல்வி அடைந்திருந்தால் அத்தோடு நடிப்புக்கு முழுக்கு போட்டிருப்பேன். ஆனால் முதலாளி வசூலில் மாபெரும் வெற்றி அடைந்தது. ஒரு படத்தின் வெற்றியில் அதிக பங்கு பெறும் கலைஞர்களின் வளர்ச்சியும் இருக்கிறது. அதை அனுபவபூர்வமாக நானும் உணர்ந்தேன். முதலாளிக்கு கிடைத்த பேரும் புகழும் என்னையும் பிரபலப்படுத்தியது. கே வி மகாதேவன் காமு ஷெரீப் கூட்டணியில் காலத்தால் அழியாத ஏரி கரையின் மேலே போறவளே பெண்மையிலே, குங்கும பொட்டுக்காரா, நினைச்சது ஒன்று நடந்தது ஒன்று போன்ற இனிய பாடல்களின் பங்களிப்பும் முதலாளி முன்னுக்கு வர உதவியது.